மறைந்த தி.மு.க.வின் முன்னாள் திருவாரூர் மாவட்ட செயலாளரும் திருவாரூர் மாவட்ட முன்னாள் ஊராட்சி குழு துணைத் தலைவராக பணியாற்றிய பூண்டி கே. கலைச்செல்வன் இவர் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கொலை செய்யப்பட்டார். இவர் மறைவுக்கு பின் இவருடைய தம்பியான பூண்டி கலைவாணன் தற்போது திருவாரூர் மாவட்ட திமுக மாவட்ட செயலாளராக செயல்பட்டு வருகிறார். அது மட்டுமல்லாமல் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினராக செயல்பட்டு வருகிறார். கலைஞர் பூண்டி கலைச்செல்வனை சுழன்று சுழன்று கழகப்பணியாற்றி வந்த காளை என பாராட்டியது குறிப்பிடத்தக்கது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மூத்த தலைவரும் கழக முன்னோடியான சிறுகதைகளின் மன்னன் என போற்றப்படும் எழுத்தாளர் மற்றும் கவிஞருமான எஸ். எஸ். தென்னரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதாம் ஆண்டு தமிழக சட்டமன்ற இடைத்தேர்தலில் திருப்பத்தூர் தொகுதியில் வெற்றி கண்டது குறிப்பிடத்தக்கது. இவருடைய பேத்தியான பூரண சங்கீதா தற்போது தி.மு.க.வின் மாநில மாணவரணி துணைச் செயலராக செயல்பட்டு வருகிறார். இவர் முன்னதாக ஐடி நிறுவனத்தில் பணிபுரிந்தது குறிப்பிடத்தக்கது. வாரிசு அரசியல் அடிப்படையில் இவருக்கு வாய்ப்பளிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சென்னை தியாகராய நகர் பகுதிச் செயலாளராக தொடர்ந்து நான்கு முறை பணியாற்றியவர்தான் மறைந்த பழக்கடை ஜெயராமன். இவரின் மகன் மறைந்த ஜே. அன்பழகன் மூன்று முறை தமிழக சட்டமன்ற உறுப்பினராகவும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சென்னை மேற்கு மாவட்ட முன்னாள் செயலராகவும் செயல்பட்டது குறிப்பிடத்தக்கது. இவரின் துணிச்சல் மிக்க செயல் மற்றும் தைரியமான பேச்சு இவரை இரண்டாவது வீரபாண்டியர் என உடன்பிறப்புகளிடையே அழைக்கப்பட வைத்தது.